ஓ, இது என்ன இடம்? ஒரு புதிய சவால். இப்போது நாங்கள் கண்டுபிடிப்போம். வாவ், இது ரொம்ப சுவையான நான் விரும்பிய கோகா கோலா பாட்டில. ஆனா எவ்வளவு அதிர்ஷ்டசாலி!
ஓ, இதை சுவைக்க காத்திருக்க முடியவில்லை. இது எனது பிடித்த பானம். ம்ஹும். மூடியை திறந்து சுவைக்கலாம்.
ம், மிகவும் சுவையாக இருக்கிறது. ம், ஆம், ஒரு பாட்டில் எனக்கு போதாது. ஓ, காத்திரு. ஏம் மேரி, மன்னிக்கவும், ஆனால் நான் என்னை கட்டுப்படுத்த முடியவில்லை. ஆம், அதனால் தான் ஒரு பாட்டிலில் நிறுத்துவது நல்லது. சரி, இது மீண்டும் நடக்காது.
மன்னிக்கவும். வாவ், மேரிக்கும் ஒரு கோக் கிடைச்சது. ப இது ரொம்ப விசித்திரமா உள்ளது. இது பொன்னிற கோலா போல தெரியுது. வாவ். சரி, இப்ப இந்த அழகான பொன் பாட்டுல என்ன மறைக்குது அப்படின்னு பாப்போம். வாவ், இந்த நிறத்தை பாக்குறீங்களா? இந்த கோலா உண்மையில பொன்னிறமா உள்ளது. இந்த அழகான பானத்தை சுவைக்க காத்திருக்க முடியல.
உம், என அற்புதமான சுவை. ஆம், இப்படிப்பட்ட பானம் ஒரு பாட்டிலுக்கு செல்வம் கொடுக்க வேண்டியதில்லை. இந்த கோக் என் நாவை பொன்னிறமாக மாற்றிவிட்டது. வாவ்,
என் வயிறு கரகரப்பாக இருக்கிறது. உஃப், மன்னிக்கவும் அண்ணா, ஆனால் நானும் என்னை அடக்க முடியவில்லை. என்ன? வாவ், அண்ணாவின் முகத்தை பாருங்கள். அது முழுவதும் பொன்னிற கோலாவால் கரைபட்டுள்ளது. ஆம் அண்ணா, நீ உண்மையான ராஜகுமாரி. நம் பொன்னிற ராஜகுமாரனை காத்திருக்க வேண்டும்.
சரி, ஹே, நீ தயாரா? அங்கே என்ன இருக்கிறது? ம், வாவ், என்ன அழகான மற்றும் நாக்கு ஊற வைக்கும் ரோல்ஸ். இல்லை, ஹே, உண்மையில் இவை எனது. நான் அவற்றை பகிர்ந்து கொள்ள விரும்பவில்லை. ஆகவே முதலில் ஒன்றை முயற்சிப்போம். மெதுவாக, அவசரப்படாமல். ஓ, என்ன சுவையானது! ஆம், இங்கே ஒரு ரோலில் நிச்சயமாக நிறுத்த முடியாது. தயவு செய்து அண்ணே, உனக்கு உன் சொந்த உணவு இருக்கிறது. என் சுவையான ரோல்களை அனுபவிக்க என்னை நிறுத்தாதே. என்ன? ஓ, இன்னும் சாஸ் இருக்கிறது. அதுதான் உனக்கு தேவை. வாருங்கள்.
ஏம், இது என்ன? இந்த வெள்ளரிக்காய் உண்மையிலேயே? சரி.
சரி. ஹூம்.
ம்ம், ஒரு யோசனை. இத்தகைய பணியை சமாளிக்க ஒரு உண்மையான வாளின் கலைஞர் மட்டுமே முடியும். சரி, போகலாம். ஹியா ஓ ஹியா ஹியா ஹியா. என் வேலை இங்கே முடிந்தது. நீ சரியாக இருக்கிறாயா மேரி? ஓப்ஸ் வழியாக வெள்ளரிக்காய் தோலுக்கு மிகவும் நல்லது. சரி, எனது உணவை செய்ய நேரமாகிவிட்டது. நாங்கள் கொஞ்சம் அரிசி எடுத்து இது போல உருட்டுகிறோம். ஹம், இது சிறந்த ரோல்களாக மாறுகிறது. இப்போது முயற்சிப்போம்.
ஹம், அது உண்மையில் மோசமாக இல்லை. ஆமாம், நான் ஒவ்வொரு துண்டையும் சாப்பிடுவேன் என்று நினைக்கிறேன்.
அத்தனை சிறந்த உணவு வீணாக விடாதே. என்ன ஒரு குளிர்ச்சியான வாழ்! இது முந்தைய வாழ்க்கையில சமுராய் ஆகியிருக்க வேண்டும். ஓப்ஸ், உம், மன்னிக்கவும், நான் என் வலிமையை கொஞ்சம் தவறாக வழிநடத்தினேன் என்று நினைக்கிறேன். என்ன?
ஆனால் இது உங்களுக்கு உண்மையில் நல்லது, உண்மையில்.
அம் சரி, இல்லை, நாங்கள் ஏதாவது யோசிப்போம். அஃப், அழாதே அழாதே. இதோ கொஞ்சம் ஒட்டுக்கட்டி.
சரி, சிறப்பு. ஹூரே.
ஆம், எங்கள் வீரர்களை புதிய சவாலில் என்ன காத்திருக்கிறது? இந்த முறை மேரி தொடங்குகிறாள் போலிருக்கிறது. வாவ், இந்த அழகான பொன்னிற பொப்கார்னை பாருங்கள். ஆம், இது சுவையிலும் தோற்றத்திலும் சரியானது. மன்னிக்கவும் அண்ணா, ஆனால் மேரி இவ்வளவு சுவையான ஒன்றை பகிர்ந்து கொள்ளப் போவதில்லை.
ஆ ஆ நீங்க என்ன வச்சிருக்கீங்க அப்படின்னு பார்க்க வேண்டும். ஹம், இது ஒரு பாப்கார்ன் பேக்கேஜ். ஆனா பாப்கார்ன் எங்கே? அது எங்காவது உள்ள இருக்கலாம். ஆஃப்.
என்ன? காத்திரு, உண்மையிலேயே இந்த பாக்கேஜ் அடிப்பகுதி இருக்கிறதா? என்ன இது எவ்வளவு விசித்திரமாக இருக்கிறது! பாக்கேஜில் பல மக்காச்சோள விதைகள் உள்ளன, ஆனால் இது பாப்கார்ன் அல்ல.
நீங்கள் குறைந்தபட்சம் முயற்சி செய்யலாம். ஊ, பார்ப்போம்.
ஐயோ, எவ்வளவு கடினமாக இருக்கின்றன. ஆம், இது அன்னே கனவு கண்ட சுவையானது அல்ல. வாவ், அன்னே ஒரு சிறந்த யோசனை கொண்டிருக்கிறார் போல. மிகவும் சரி. ஒரு கர்லிங் ஈரன் உதவியுடன் நீங்கள் மக்காச்சோளத்தை சூடுபடுத்தி அவற்றை பாப்கார்னாக மாற்றலாம். சுவையாக இருக்கும். ஆனால் இந்த வழியில் பாப்கார்ன் பெற நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். அண்ணே, சில மக்காச்சோளத்தை ஒரு கர்லிங் இரணில் வையுங்கள். வாவ், ஆம், இது ஏதோ மந்திரம் போல தெரிகிறது. ம், நம்ப முடியவில்லை. ம் ஹம், மேரியும் அண்ணின் வாழ்க்கை தந்திரத்தால் கவரப்பட்டுள்ளார் போல.
வாவ், ஹாம், ம்.
அ, பெண்கள் பரிமாற்றத்தை ஏற்பாடு செய்ய முடிவு செய்தனர். அ, ஏன் இல்லை?
அப்படியா? கணக்கு போட நேரம் வந்துவிட்டது. ஓ, உண்மையிலா?
வாவ், என்ன ஒரு அழகான பொன்னிற கேக்! எவ்வளவு பெரிய அளவு! ம், மன்னிக்கவும் அன், ஆனால் இந்த முறை அதிர்ஷ்டம் எனக்கு இல்லை. ஓ, இப்போது ஒரு துண்டை வெட்டுவோம். ஆம், இது தெய்வீகமாக இருக்கிறது. மற்றும் இந்த பெரிய சுவையான கேக் எல்லாம் எனது மட்டுமே. சரி, முதல் துண்டு உள்ள போய்விட்டது. இது வெறும் தொடக்கம்தான். வாவ், என் வாயில் பல்வேறு சுவைகள் இருக்கின்றன.
வாவ், இவை எனது இனிப்புகள். நான் சாக்லேட்டுடன் தொடங்குவேன்.
எனக்கு சாக்லேட் மிகவும் பிடிக்கும். ஆனால் சாக்லேட் மட்டுமே சாப்பிடுவதற்கு பதிலாக சாக்லேட் வாஃபிள்ஸ் மற்றும் மாமர்லேட் கரடிகள் கொண்டு ஒரு சுவையான சாண்ட்விச் செய்ய முடியுமானால் ஏன் சாக்லேட் மட்டும் சாப்பிட வேண்டும்? ஓ, எவ்வளவு சுவையாக இருக்கிறது. சரி, முதல் கடி. இது நம்ப முடியாதது. உம், இது மிகவும் சுவையாக இருக்கிறது.
வாவ், ஓ, இன்னும் கொஞ்சம் இருக்கிறது.
ஓ, வாங்க பெண்களே, காத்திருங்கள். இல்லை இல்லை இல்லை. என்ன இது பொன்னான பர்கரா? இது ஃபர்ஸ்ட் இது ஆசிரல் செயின் ஃப்ரெஞ்ச் இருக்குது. ஸோ அந்த கூட கொஞ்சம் வருஷம் ஆயிடுச்சு. பட் அது அனே அவர் ஷேஷிஸ்டபிளி ஆஃப் மழை பண்ணி என்ன உம் இது ஒரு ஏதோ ஒரு ஜோக் போல இருக்குதா? ஸோ இதை ஷாண்ட்விச் அப்படின்னு கூட அழைக்க முடியாது. மேரிக்கு ஒரு யோசனை வந்தது போல் இருக்கிறது. அவள் என்ன செய்கிறாள்? வாவ், மேரி இவ்வளவு அழகான சிறிய பர்கரை செய்துள்ளார். இப்போது இது எப்படி சுவைக்கிறது என்பதை நாங்கள் தெரிந்து கொள்வோம். சரி, நன்றாகவே தெரிகிறது.
மேரி தனது பர்கர்களை சாப்பிடும்போது நான் உண்மையான சுவையை சுவைப்பேன். ஓ, என்ன ஒரு பெரிய மற்றும் சுவையான பர்கர்! இது பைத்தியம். ஆம், நீங்கள் இந்த பர்கரை முழு நாளும் சாப்பிடலாம்.
ஓ, இது ஸ்டீவ் கோல்டில் வரையப்பட்ட பொன் பர்கர் போல தெரிகிறது. ஆனால் இவ்வளவு அற்புதமான மதிய உணவுக்கு இது பெரிய கட்டணம் அல்ல. மேரிக்கு இன்னும் சிறிய பர்கரின் சில துண்டுகள் மீதம் இருக்கின்றன போல. இவ்வளவு சுவையான ஒன்றை ஏன் வீணாக்க வேண்டும்? அதுவே நமது ஹீரோக்கள் அடுத்த சவாலில் வெற்றிகரமாக கடந்துவிட்டனர். அருமையான வேலை பெண்களே.
அப்படியா? நாம் ஒரு விளையாட்டு விளையாடலாமா? ஹா, நான் தான் நான் முதலில் இருப்பேன். வாவ், பாஸ்கின் ராபின்ஸ் என் பிடித்த ஐஸ்கிரீம், ஒரு முழு வாளி. அது எனக்காக. ஆம், இது என் வாழ்க்கையின் சிறந்த நாள். முதல் கரண்டியை முயற்சிக்கவும். ஓ, சுவை அற்புதமாக இருக்கிறது. இந்த வாளியை விரைவாக கையாள முடியும் போலிருக்கிறது.
ஏய், அங்க ஏன் உட்கார்ந்திருக்கிற? அண்ணா, உன்னோட இதை தர.
சரி, பார்க்கலாம். வாவ், இது என்னவென்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் இது மிக அழகாக இருக்கிறது. இது குறைந்தபட்சம் சாப்பிடக்கூடியதாக இருக்கும் என நம்புகிறேன்.
வச்சி போயிடலாம். இது சுவையா இருக்கு.
சரி, இந்த முறை இரு வீரர்களும் ரொம்ப அதிர்ஷ்டசாலிகள் போல தெரிகிறார்கள். அன்னே தனது அருமையான பொன் ஐஸ்கிரீமை ரசிக்கிறார். மேலும் மேரி தனது பிடித்த பாஸ்கின் ராபின்ஸை சாப்பிடுகிறார். ஆனால் மேரியிடம் இன்னும் ஐஸ்கிரீம் உள்ளது. உம், ரொம்ப சுவையா இருக்கிறது. ஆனால் ஆமாம், எதுவும் மீதமில்லை.
ஆனால் இந்த முறை அவள் உண்மையாகவே ஒரு நண்பருடன் பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறாள். என்ன சுவையான விஷயம்!
எங்கள் வீரர்கள் முதல் சவாலுக்கு தயாரா இருக்கிறாங்க அப்படின்னு நம்புறேன். பிரிட்னி ஒரு முள் கூரிய கரண்டியோட சாப்பிடணும். அவளுக்கு சூப் கிடைக்காதது முக்கியம். நான்சி ஒரு கரண்டி வச்சிருக்கா.
இதனை கண்ணாடியாகவும் பயன்படுத்தலாம். சரி, இந்த அழகான வால்ரஸ் ஆனே அவள் வந்து சாப்பிட சாப்பாட்டு குச்சிகளை பயன்படுத்த வேண்டும். அந்த பெண்கள் என்ன வைத்திருக்கிறார்கள் என்பதை அறிய நான் ஆவலாக இருக்கிறேன். கோகா கோலா. ம் ஜெயருக்கு கோகா கோலா பிடிக்காது. ஆனா ஆ, ஒரு பிரச்சனை இருக்கிறது. அதை முள்கோல் கொண்டு எப்படி குடிப்பது? ஹம் ஏதேனும் யோசனைகள்? பிரிட்னி, ஹே, கவனமாக இரு. அதனால் நீ முழு கோக் ஊற்ற முடியுமா? ஆம், முள்கோல் கொண்டு கோக் குடிப்பது எளிதான வேலை அல்ல. பிரிட்னியின் விரல் சிக்கி இருப்பது போல தெரிகிறது. இங்கே ஃப்ரீ.
ஆமாம், இதை கண்டுபிடிப்போம்.
வா, நீ செய்ய முடியும்.
ஓ ஆமாம், விரல் விடுபட்டது.
ஓ ஓ அவற்றில் கொஞ்சம் கோக் இருக்குது என்று நினைக்கிறேன். ஆனா சாணி ரிசிக்கு எஸ் அல்ல. மேரி குமார் பிரிட்னி, நீ வேற வழி கண்டுபிடிக்கணும். சரி, நிச்சயமாக முள் கோக் பாட்டிலில் பொருந்தாது. ஆனால் அதை மறுபக்கம் திருப்பினால் முற்றிலும் வேறு விஷயம். ஓ ஆம், இதோ விரும்பிய பானத்தின் ஒரு சொட்டு. நிச்சயமாக இந்த முறையில் நீண்ட நேரமாகும். ஆனால் பிரிட்டனி எப்படியோ அந்த பணியை சமாளித்தார்.
எச்சரிக்கை அண்ணா, ஒரு கண்ணால் கோக் பாட்டிலை திறப்பது பாதுகாப்பானது அல்ல. சரி, இப்போது அண்ணா தனது சாப்பாட்டு குச்சிகளுடன் கோக் பருக முயற்சிக்கிறார்.
ஓ ஆம்.
ஓ, இந்த story but இது இன்னும் வேலை பண்ணுது. ஹம், முக்கியமானது பிரேக் சரியா கணக்கிடுறது. இது வேலை செய்தது. இப்போது கோக் இப்படி ஊற்று. ஓ, எவ்வளவு சுவையா இருக்குது. இது என் பாட்டி எனக்கு கொடுத்த மருந்தை போலவே உள்ளது. ஆனால் கோலா மிகவும் சுவையாக உள்ளது.
ஹே, அதுதான் எல்லாமா?
வாட்ச் நான் ஃபுல் ஃப்ரேம் சிலஸ் பார்த்துட்டேன். சிஜவம் பெண்களே, ஆனால் ஒரு கரண்டி ஒரு முள் மற்றும் சாப்பாட்டு குச்சிகளை காட்டிலும் குளிர்ச்சியானது. இது தெளிவாக உள்ளது.
ஓ, இது ஹாம்பீர் வேலை செய்தது. ஓ, அது இல்லை. என் புதிய உடை, என் முகம். ஓ இல்லை, என்ன நடக்கிறது? நான் நனைந்து விட்டேன் மற்றும் தொலைந்து விட்டேன். உண்மையிலேயே.
அதை ஒரு முள் அல்லது கரண்டி அல்லது சாப்பாட்டு காட்சிகள் போன்ற எளிய பொருட்களையும் மிகவும் அசாதாரணமான நோக்கங்களுக்கு பயன்படுத்தலாம்.
என்ன அற்புதமான தவில் தனி நடனம் அண்ணா. ஆனால் நாங்கள் கொஞ்சம் கவனம் சிதறியதாக தெரிகிறது.
நம்முடைய உணவுகளை திறப்போம். வாவ், என்ன சுவையான நியூடில்ஸ் மற்றும் அதுக்கு என்ன அழகான மணம்.
பெண்கள் இப்போது நிச்சயமாக நாக்கு ஊறுகிறார்கள். பிரிட்டனி ஒரு மூள் கொண்டு பாக்கேஜில் உள்ள அனைத்து நூடில்களையும் சுற்ற முடிந்தது. என்ன ஒரு பெரிய நூடில்களின் குவியல்! வாவ்.
ஆனால் இப்போது இதை எப்படி சமாளிப்பது?
ஆறு. வாவ், ஆம், ஒரு பசித்த மனிதர் மற்றும் சுவையான நூடுல்ஸ் இடையே எந்த தடைகளும் இல்லை. பிரிட்டனி ஒரு முழு நூடுல்ஸ் பையை மிகவும் விரைவாக கையாளினார். கவனமாக இருங்கள், இந்த நூடுல்ஸ் மிகவும் காரமாக இருக்கின்றன.
ஹா, என் சாப்பாட்டு குச்சிகளின் உதவியுடன் இந்த நூடுல்ஸை எளிதாக கையாள முடியும். ம்ம், இது எவ்வளவு சுவையாக இருக்கிறது.
ருசியாக இருக்கிறது.
ஓ, இது காரமாக இருக்கிறது. ஆனால் எனக்கு பிடிக்கும். கொஞ்சம் கூடுதலாக.
என்ன நடந்தது? அது போல் தெரிகிறது. சரி, இப்போது உன் முறை நான்சி. ஓ, உம், சரி, இப்போது முயற்சிப்போம். அஃப், நாங்கள் சில நூடுல்ஸ் எடுக்கிறோம். சரி, கொஞ்சம் நூடுல்ஸ் மட்டும்.
ஆனால் அது என்ன? உண்மையிலேயே அதிர்ஷ்டம் எனக்கு இல்ல. முட்டாள். ஓ இல்ல.
பர்கர்கள் பர்கர்களை யார் விரும்ப மாட்டார்கள்? நிச்சயமாக அனைவரும் அவற்றை விரும்புகிறார்கள். ஆனால் ஒரு பர்கரை கரண்டியால் சாப்பிடுவது இன்னும் ஒரு சவாலாகவே உள்ளது. இப்போது நான்சி அதை எப்படி சமாளிக்கிறாள் என்று பார்ப்போம். வாவ், நான்சி ஒரு பர்கரை கரண்டியால் கத்தி போல வெட்ட முடிந்தது போல தெரிகிறது. பர்கரின் முதல் கரண்டி வாயில் பறக்கிறது. சுவையாக இருக்கிறது. நன்றாக செய்தாய் நான்சி.
ஆம், சரி, முயற்சிப்போம். ஒரு பன்னால் தொடங்குவோம்.
சிறப்பு. இப்போது லெட்டூஸ், தக்காளி, எவ்வளவு சதைப்பற்றுள்ளவை மற்றும் இறுதியாக மிகவும் சுவையான பகுதி. ஓ ஆம், மிகவும் நல்லது.
பிரிட்டனியும் பணியை சமாளித்தாள். இது அண்ணாவின் முறை. ஆம், சாப்பாட்டு குச்சிகளும் பர்கரும் சிறந்த சேர்க்கை அல்ல.
மற்ற பெண்கள் அவர்களின் பர்கர்களை ரசிக்கும் போது அன்னே குறைந்தபட்சம் ஒரு துண்டு சாப்பிட முயற்சிக்கிறாள். ஓ இல்ல, அன்னேவின் பர்கர். ஆம், அது மேசை முழுவதும் சிதறி இருக்கிறது. ஆனால் இது அவளுக்கு எளிதாக இருக்கலாம். வாவ், சில நேரங்களில் நமக்கு ஏற்படும் தோல்விகள் நன்மையை கொண்டு வருகின்றன. அன்னே பாட்டிக்கு அடைகிறாள். ஓ, எவ்வளவு சுவையாக இருக்கிறது. எப்படியோ அன்னே தனது பர்கரை சாப்பிட்டு விட்டார். ஆனால் எங்கள் போட்டியில் பிரிட்டனி இன்னும் முன்னிலையில் இருப்பது போல தெரிகிறது.
ஆமாம், போகலாம்.
என்ன, ஒரே ஒரு உணவா? எவ்வளவு விசித்திரமாக இருக்கிறது. அதில் என்ன இருக்கிறது என்று ஆச்சரியமாக இருக்கிறது. வாவ், அது ஒரு சாக்லேட் நீரூற்று. இங்கே எவ்வளவு சாக்லேட் இருக்கிறது. சரி, முதலில் யார்? பிரிட்னி தனது மூழ்கட்டையை சாக்லேட்டில் மூழ்கடித்தாள். இவ்வாறு நீங்கள் அதிக சாக்லேட்டை பிடிக்க முடியாது. ஆனால் எதுவும் இல்லாததை விட இது நல்லது. ஆம், இப்படிப்பட்ட சுவைக்காக கடினமாக உழைப்பது மதிப்புள்ளது.
இப்போது அண்ணா குச்சிகளின் உதவியுடன் சாக்லேட்டை சாப்பிட முயற்சிப்பார். ம், என்ன சுவையானது. நான்சி எல்லோரிலும் அதிர்ஷ்டசாலி போல இருக்கிறாள். ஒரு ஸ்பூனில் எவ்வளவு சாக்லேட்டை எடுக்க முடியும் பாருங்கள்.
ஆமா. ஓ, ஹம், காத்திரு. எனக்கு ஒரு யோசனை வந்தது. அதுதான். கவனமாக.
ஹம் தன்னொரு மேதை பெண்களே, ஆனால் தொழில்நுட்ப பணிக்காக நீர் உற்று மூடப்பட்டுள்ளது. இது ரொம்ப நல்லது.
வாவ், இப்போது பிரிட்னி நான்சியுடன் முதலிடத்தை பகிர்ந்து கொள்கிறாள் போலிருக்கிறது. யார் வெல்வார்கள்?
நீங்கள் புதிய உணவை முயற்சிக்க நேரம் வந்துவிட்டது. இந்த முறை நமது வீரர்கள் என்ன பெறுவார்கள்?
வாவ், இந்த பெரிய தட்ல உள்ள ஸ்கிட்டில்ஸை பாருங்கள். நான்சி ஏற்கனவே இந்த சுவையான ட்ரெஸ்ஸிகளை ஒரு கரண்டி எடுக்க தயாரா இருக்கிறார் போல. ஓ, எவ்வளவு இனிமை! மூக்கில் எத்தனை சுவைகள் கலக்கின்றன. நான்சி ஸ்கிட்டில்ஸை காலை உணவாக சீரியல் போல சாப்பிடுகிறாள். இப்படி ஒரு சுவையான காலை உணவை பலர் மறுக்க மாட்டார்கள் என்று நினைக்கிறேன். கடைசி ட்ரெஸ்டி.
பூம், நன்றாக செய்தாய் நான்சி. ஆம், ஸ்கிட்டில்ஸை ஒரு ஸ்பூனுடன் சாப்பிடுவது மிக மோசமான விருப்பம் அல்ல, இல்லையா? இப்போது பிரிட்னி மற்றும் அவரது முள் எப்படி சமாளிக்கிறார்கள் என்று பார்ப்போம்.
ஆம், ஒரு ஸ்பூனுடன் எவ்வளவு ஸ்கிட்டில்ஸ் எடுக்க முடியுமோ அவ்வளவு ஒரு ஃபோர்க்குடன் எடுக்க முடியாது. ஆனால் அது எதுவும் இல்லாததை விட நல்லது. அதுதான் மெதுவாக ஃபோர்க் மூலம் ஃபோர்க். அருமை. பிரிட்னி தனது பணியை நன்றாக செய்கிறார். அது அண்ணாவை மட்டும் விட்டுவிடுகிறது.
ஹம், அது எப்படி?
இந்த ஒன்று இல்லை, இப்போது இந்த ஒன்று.
ஓ, இது வேலை செய்தது. அருமை. என்னிடம் வா. ஆ ஆ ஓ இல்லை, பிரிட்னி, நீ சரியா? ஆஹா, ஸ்கிட்டில்ஸ் இவ்வளவு ஆபத்தானதாக இருக்கும் என்று யாருக்கு தெரியும்? மன்னிக்கவும் ஆன், ஆனால் இந்த முறை மீண்டும் உனக்கு அதிர்ஷ்டம் இல்லை.
மூன்று இரண்டு ஒன்று.
வாவ், அது மக்காச்சோளம். பிரிட்னி உடனே தனது மக்காச்சோளத்தை முள் மீது வைக்கிறார்.
அது ஃபர்ஸ்ட் வந்துர்னஸ் அண்ட் the room சூரா இருக்குது. இதை வச்சு சுவை பிறகு பிறகு நிறுத்துவது மிகவும் கடினமாக இருக்கும்.
ஆமாம், பெண்கள் பொறாமைப்படலாம். முள்ளங்கால் கொண்டு மக்காச்சோளத்தை சாப்பிடுவது மிகவும் வசதியாக இருந்தது.
நல்ல வேலை. இப்போது அன்னின் முறை.
இப்படி செய்து பார்க்கலாமா?
அஃப், இல்லை, இது கடினம். ஒரு நிமிடம் காத்திரு. ஒரு யோசனை இருக்கிறது.
ஒரு பார்பிக்யூ சாப்பிடுறது இல்லவே உங்களுடைய கைகள் ஹே மாசுபடவே மாட்டாது. அருமை, நீ செம்மையா பண்ற. ஆனா
அது உண்மையில் ஒரு சிறந்த வாழ்க்கை தந்திரம்.
உண்மையா? கரும்பு சாப்பிட ஸ்பூன் பயன்படுத்துகிறீர்களா? ஊஹ், இது போல தோண்டி எடுக்க முயற்சிக்கலாம். அல்லது இது போல இருக்கலாம். இது வேலை செய்யவில்லை. அடடே, மன்னிக்கவும் பிரிட்னி, இந்த மக்காச்சோளம் கணிக்க முடியாதது.
எல்லாம் தயார், போகலாம்.
ஆமாம், வா.
வாவ், இங்கே எவ்வளவு சிப்ஸ் இருக்கின்றன பாருங்கள்.
உங்களுக்கு சிப்ஸ் பிடிக்குமா? உங்களுக்கு பிடிச்ச சிப்ஸ் சுவை என்ன? உங்கள் விருப்பங்களை கருத்துக்களில் பகிரவும். ஓ, சிப்ஸ்களை முள்கரண்டியால் சாப்பிடுவது மிகவும் வசதியான வழி அல்ல போல. சரி, நீங்கள் ஒரு சிப்ஸை இப்படி எடுக்கலாம். சரி.
என்ன ஒரு மொறு மொறு அருமை. இந்த முறையில நீங்கள் ஒரே நேரத்தில் அதிக சிப்ஸ்களை சாப்பிட முடியாது.
ஆனால் சில நேரங்களில் நீங்கள் மகிழ்ச்சியை நீட்டிக்க விரும்புகிறீர்கள். வாவ், அன்னை தனது சாப்பாட்டு குச்சியால் ஒரு சிப்ஸை பிடிக்க முடிந்தது போல தெரிகிறது. ஆமாம், என்ன சுவையானது! இந்த சிப்ஸ் கோபுரம் எவ்வளவு விரைவாக மறைந்து கொண்டிருக்கிறது பாருங்கள்.
நன்றாக செய்தாய் ஆன்.
ஆம், F one free Nancy. Oops, நான்சியின் கோபுரம் முழுவதும் மேசையில் பறந்தது.
ஹம், இது போல வேலை செய்யலாம். வாங்க, என் ஸ்பூனில் வருங்கள். முட்டாள் சிப்ஸ்.
நான் உன்னை பிடித்து விட்டேன்.
அப்படியெனில் மொத்தத்தில் சேர்த்து விடலாம். ஹூரே, பிரிட்னிக்கு நன்றாக பெற்ற வெற்றிக்காக வாழ்த்துக்கள். வெள்ளி பதக்கம் நான்சிக்கு செல்கிறது. அன்னைக்கு மூன்றாவது இடம் கிடைத்துள்ளது. பெண்களே, நீங்கள் சிறந்தவர்கள்.